Hi students, so Tamil Nadu வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து மழை பெய்யுது, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயில் அடிக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூடியும் வந்து லைக் பண்ணாமல் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இப்போயே பண்ணிடுங்க. ஸோ பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். ஓகே, என்ன அப்படின்னா ஸோ தமிழ்நாட்டில் போன வாரத்துல இருந்தே வந்து மழைகள் வந்து தொடர ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து மழை ரொம்ப வந்து அதிகமாக வந்து பெய்யும், திடீர்னு வந்து ரொம்ப வெயில் வந்து அடிக்கும். நம்ம நினச்சி பார்க்காத அன்னைக்கெல்லாம் வந்து திடீர்னு வந்து மழைலாம் வந்து பெய்யறத உங்களால் பார்த்துருக்க முடியும். இப்போ வந்து ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு வந்து அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க, மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். மேபி இந்த மாவட்டத்துக்கு வந்து நாளைக்கு வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி வந்து இருக்குது. நாளைக்கு கொடுக்கலன்னா கூடியும் இந்த வாரத்தில் வந்து கன்ஃபார்மாக இந்த நான் சொல்ல போகிற மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே இருந்திருக்கு. மொதல் வந்து என்னென்ன மாவட்டத்துக்கு அலர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது நெல்லை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி, குமாரி மாவட்டம், இந்த 3 மாவட்டத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் வரப்போகிற நாட்களில் மழைகள் கனமழையாக வந்து தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. குமாரி மாவட்டம், தென்காசி மாவட்டம் அண்ட் நெல்லை மாவட்டம். ஸோ இந்த 3 மாவட்டம், அதாவது இந்த குமாரி மாவட்டம் அப்படின்னா கடலூர் ஏரியாவில் இருக்கிறனால அங்கே வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தென்காசிலையும் வந்து பெய்யும் அண்ட் நெல்லை மாவட்டத்தில் வந்து அதிகபட்சமாக கனமழை தொடரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அது போதுக வேற என்ன மாவட்டத்துக்கு வந்து மழை பெய்யும் அப்படின்னா கோவையில் வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து கோவை தவிர நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, ராமநாதபுரம், அப்புறம் வந்து மதுரை, இந்த மாவட்டத்துக்கு வந்து ஒரு இரு இடத்துல வந்து மழைகள் பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி நான் வந்து சொல்கிறேன். ஸோ மோஸ்ட்லி வந்து குமாரி மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக மழை வந்து கனமழையாக தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எச்சரிக்கை விட்டுருக்காங்க. அதனால தான் வந்து அந்த மாவட்டத்துக்கு வந்து அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நான் சொன்ன மாவட்டம், அதாவது மதுரை, தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, அப்புறம் வந்து நீலகிரி, கோவை, இந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து அதிகபட்சமாக பெய்யும், அப்படி இல்லைன்னா வந்து லைட்ஸ் லாஸாக வந்து பெஞ்சிட்டு வந்து விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த வாரத்துலேயும் வந்து தமிழ்நாட்டில் கன்ஃபார்மாக மழைகள் வந்து தொடரும் அப்படின்னு சொல்லிட்டுமே அதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி லிஸ்ட் பண்ணலை. ஸோ சென்னையில் வந்து எந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. பட் நான் வந்து சொன்ன மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்து கொடுத்துருக்கிற ஆர்டிக்கல் படி நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அண்ட் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற சனிக்கிழமை, அதாவது 4th Saturday இருக்குல்ல, அன்னைக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபீஷியலாக ஆர்டர் வந்து டிக்ளைன் பண்ணிட்டாங்க ஹாலிடே அப்படின்னு. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அதாவது வரப்போகிற சனிக்கிழமை வந்து தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிகளுக்கும் வந்து விடுமுறை வந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா போன வீடியோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே டீட்டெயிலாக வந்து புரியும். அது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்கிற ஒரு ஆர்டர் தான். ஸோ எந்த அளவு எஃபெக்டிவாக வந்து இருக்க போது சொல்லிட்டு அதுவுமே தெரியல.
மேபி நீங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூல் அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து ஸ்கூல் வந்து இருக்க தான் வந்து செய்யும். மற்றபடி நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அஃபீஷியலி வந்து ஹாலிடே வந்து டிக்ளைன் பண்ணிட்டாங்க. மற்றபடி இந்த வீடியோ பற்றி டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிடுங்க.